7 நாளில் வெயிட் லாஸ் எப்படி பண்ணுறது, நல்லா பெஸ்ட்டு ரிசல்ட் வர்றதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிற அந்த டிப்ஸ் எல்லாம் நல்லா அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் நீங்கள் பாதியில் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா இது செய்ய இப்படி அப்படின்னு தப்பு தப்பாக நீங்கள் இது பண்ணிங்கன்னா அப்புறமா வந்து அந்த வெயிட் லாஸ்லாம் கிடைக்காது. அதையும் நான் சொல்லிடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Sethu Chitra kitchen. சில பேருக்கு வந்து வயிறு, கீழ் வயிறு, அப்புறமா அந்த மேல் வயிறு அப்படின்னு அப்படியே தொப்பை பார்க்குறதுக்கே நல்லாவே இருக்காது. அந்த மாதிரி தொப்பை நல்லா குறையறதுக்கும், அதாவது பெல்லி ஃபேட்டு சில நாள்லேயே அது குறைஞ்சி போகிறதுக்கு ஈஸியான ஒரு ரெமெடி பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலுமே ஒரு 10 டேஸ்க்குள்ளேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். இது வெயிட் லாஸ் ட்ரிங்க். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பாருங்கள். இது வந்து செரிமானத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஓமம் எடுத்திருக்கேன், கல்லுப்பு எடுத்திருக்கேன், தண்ணி, பெருங்காயம் எடுத்திருக்கேன். எனக்கு உப்பு வேண்டாம் அப்படிங்கிறவங்க தேன் கூட சேர்த்துக்கோங்க. டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருந்தீங்கன்னா அந்த தேன் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது ஈஸியோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, அந்த வெல்லம் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எப்படி அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அளவுகளும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படியே நீங்கள் வந்து இதை பார்த்து அதே மாதிரியே உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் யார் யார் இந்த ட்ரிங்கை அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதை எடுத்துகிட்டு அடுப்பில் ஒரு பாத்திரம் வைக்கிறேன். ஃபஸ்ட்டு அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கிறேன். ஒரு 3 கப் வந்து தண்ணி விட்டுக்கலாம். 1 கப் தண்ணி விட்டுருக்கேன், 2 கப் தண்ணி விட்டுருக்கேன், 3 கப் தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி வந்து கொதி வரட்டும். இது வந்து ப்ளாட்டிங் குறைய உதவும், பாடி லைட்டாக இருக்கும். அப்புறம் டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ண இந்த ட்ரிங்க் வந்து ஹெல்ப்பாக இருக்கும். அப்புறம் கேஸ் அசிடிட்டி குறையும். இந்த மெட்டபாலிசத்துக்கு நல்லா சப்போர்ட் ஆகும். இந்த மெட்டபாலிசம் சப்போர்ட்னா உடம்புல இருக்கிற அந்த ஃபேட்லாம் பேர்னிங் பண்ண ஹெல்ப் பண்ணும். இந்த ட்ரிங்க்கு வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது கூடவே நீங்கள் வந்து டயட்டு அப்புறம் கொஞ்சம் வாக் பண்ணுங்க. அது மாதிரி இருந்தீங்கன்னா பெஸ்ட்டு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தண்ணி நல்லா கொதி வரட்டும். நல்லா இப்போ கொதி வருது. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, 1 டீஸ்பூன் நல்லா கிளியராக தெரியறதா?
இந்த 1 டீஸ்பூன் வந்து, அதாவது 5 ml, 5 mlக்கு பாருங்க இந்த ஓமமை இதில் சேர்க்குறேன். அடுப்பை வந்து ஸ்லோவில் வச்சுட்டேன். அப்புறம் பெருங்காயம், பெருங்காயம் ரொம்ப இல்லை பாருங்க, 1 பிஞ்சு அதான் சேர்க்கணும். இதை தட்டு போட்டு மூடி அப்படியே ஸ்லோவில் அப்படியே வச்சுருந்தோம். தண்ணி கொஞ்சம் வத்தட்டும். அந்த பெருங்காயம் கூட இந்த பால் பெருங்காயம் சொல்லலை, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அதை வாங்கி பொடி பண்ணது. இது பாருங்கள் எப்படி குறைஞ்சி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து உப்பு வந்து கொஞ்சமாக அப்படி போட்டுக்கணும். அவ்வளோதான். ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா ஆறணும். இது எவ்வளவு நாள் நீங்கள் இதை எடுத்துக்கணுன்னா 7 days to 21 days எடுத்துக்கலாம். 7 நாள் குடிக்கலாம் தொடர்ந்து, அப்படி இல்லைன்னா 21 நாளும் தொடர்ந்து குடிக்கலாம். எந்த அளவு குடிக்கலாம் அப்படின்னா ஒரு கப்பு, அதாவது 150 ml வந்து இந்த தண்ணியை எடுத்துக்கணும். 200 ml கூட எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக குடிச்சிடக்கூடாது, அப்புறம் கேஸ்ட்ரிக் இரிட்டேஷன் வந்துடும். அப்போ எந்த டைமில் குடிக்கலாம் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல ஒரு கப்பு தண்ணி வந்து குடிங்க, நல்லா பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்கும். குடித்ததுக்கப்புறம் 20 நிமிஷம் பொறுத்து தான் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடணும். அதுவும் இல்லாமல் இது வந்து வெயிட் லாஸ்க்கு நல்ல சப்போர்ட் கொடுக்கும். நீங்கள் வந்து இதை குடிச்சதோட விட்டுறக்கூடாது, அந்த டயட்டும் ஃபாலோ பண்ணணும், வாக்கிங்கும் நீங்கள் போகணும். அப்போ தான் நல்ல பெஸ்ட்டு ரிசல்ட்டு உங்களுக்கு ஒரே வாரத்தில் கிடைக்கும். இது நல்லா ஆறட்டும். இதை வடிகட்டிக்கிறேன். இதை வந்து எத்தனை நாள் வச்சுக்கலான்னா ஒரு 2 நாள், அதுவும் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். 2 நாளுக்கு மேலே இதை வச்சிட்ருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் இதே மாதிரி புதுசாக காய்ச்சிக்கோங்க. இதை யாரெல்லாம் இந்த ட்ரிங்கை அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னா அல்சர் உள்ளவங்க இந்த ட்ரிங்கை அவாய்ட் பண்ணணும். அப்புறம் ப்ரெக்னென்சியாக இருக்கிறவங்க, குழந்தைங்களுக்கு பால் கொடுக்குற தாய்மார்கள்லாம் டாக்டரை கேட்டுக்கிட்டு தான் இதை எடுத்துக்கணும். அப்புறம் கல்லீரல் ரிலேட்டட் மெடிசின் எடுத்துக்கிறவங்க இதை எடுத்துக்க கூடாது.
இந்த ட்ரிங்கை மட்டும் எடுத்துக்கிட்டேன் ஃபேட் லாஸ் ஆகிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆகாது. இந்த ட்ரிங்க் கூட நீங்கள் வந்து அந்த உணவு கண்ட்ரோலில் அப்புறம் அந்த எக்ஸசைஸ் பண்ணால் தான் ஃபேட் லாஸ் ஆகும். எத்தனை நாளில் இந்த ரிசல்ட்டு தெரியும் அப்படின்னா 7 நாளில் நீங்களே அந்த பெஸ்ட்டு ரிசல்ட்டு உங்களுக்கே தெரிய வரும். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள், பண்ணிவிட்டு சொல்லுங்கள்.
நான் சொல்கிற இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா 7 நாளில் உங்கள் வெயிட் லாஸ் வந்து கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் அண்ட் ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். Thank you.